அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. குழந்தைங்களுக்கு முட்டை எப்படி கொடுக்கணுன்றதை பற்றி டீட்டெயிலாக நான் அந்த வீடியோவில் பேசியிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மற்ற அசைவ உணவுகளை எப்படி வந்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கான வீடியோவில் நான் அதை பற்றி தான் பேச போகிறேன். இந்த வீடியோவில் அசைவ உணவுகள் உங்கள் குழந்தைக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், அது எப்படி கொடுக்கணும், கொடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், இது மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய விஷயம் உங்களுக்கு புதுசாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு திங், எப்போ கொடுக்க ஆரம்பிக்கணும்? ஸோ கைட்லைன்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் 6 மாதம் முடிஞ்சு இணை உணவுகள் ஸ்டார்ட் பண்ணும்போது அசைவ உணவுகளும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுதான் வந்து கைட்லைன்ஸ். பட் என்னோட ஒப்பீனியன் நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், முட்டை வந்து நீங்கள் 6 மந்த்ஸில் ஸ்டார்ட் பண்ணலாம், இருந்தாலும் 7 மந்த்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதே தான் மற்ற அசைவ உணவுகள் லைக் சிக்கன், மட்டன், ஃபிஷ் எது கொடுக்கணும்னாலும் நீங்கள் 7 மந்த்துக்கு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 6 to 7 மந்த்தில் வந்து காய்கறிகள், பழங்கள், தானிய வகைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் முதல்ல கொடுத்து பழக்கப்படுத்துங்க. தென் 7 மந்த்லேருந்து முட்டை, மீன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது விஷயம், என்னென்ன நான்வெஜ் எல்லாம் வந்து கொடுக்கலாம். ஸோ அசைவ உணவுகள் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் வந்து குழந்தைங்களுக்கு 6 மந்த்ஸுக்கு அப்புறம் இல்லை நீங்கள் 7 மந்த்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா முட்டை, சிக்கன், ஃபிஷ் இது 3 வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து பழக்கப்படுத்துங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மட்டன் கொடுக்க ஆரம்பிக்கலாம். 1 இயர்க்கு அப்புறம் வந்து நீங்கள் கிராபு, ப்ரான், அதுக்கப்புறம் இந்த லாப்ஸ்டர், அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கும் போது எக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். எக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி கொடுக்கணுன்றதை பற்றி டீட்டெயிலாகவே நான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஸோ ஷார்ட்டாக சொல்லணும்னா எக்கு வந்து ஃபஸ்ட்டு பாயில் பண்ண எக்கு தான் கொடுக்கணும். எக்கோட யோக் இருக்கு இல்லையா, மஞ்சள் கலர், அதை மட்டும் தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். ஒன்ஸ் அதை அவங்களுக்கு நல்லா பிடிச்சி பழகிருச்சு அப்படின்னா ஒயிட் கலரும் சேர்த்து கொடுக்கலாம். கொடுக்கும்போது அலர்ஜி இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்து எக்கு கொடுத்து அவங்களுக்கு நல்லா பழகிருச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் வந்து ஃபிஷ்ஷு கொடுங்க. எக்குக்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்து அசைவ உணவுகளில் என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபிஷ்ஷு தான். ஸோ ஃபிஷ்ஷு வந்து நல்லா குக் பண்ண ஃபிஷ்ஷு, ஒன்று வந்து நீங்கள் குழம்புல போட்டிருக்கிற ஃபிஷ்ஷாக இருக்கணும், இல்லைன்னா வந்து குழந்தைக்காக தனியாக வேக வச்சு நீங்கள் கொடுக்கலாம், ஸ்டீம் பண்ணி கொடுக்கலாம். மற்றபடி பொரிச்சது, டீப் ஃப்ரை பண்ணது இல்லை ஷாலோ ஃப்ரை வந்து நீங்கள் தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணுறது வந்து முடிஞ்ச வரைக்கும் எடுத்தெடுப்பில் கொடுக்காதீங்க. ஏன்னா அது எந்த அளவுக்கு ஃபுல்லாக குக் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியாது. குழம்புல போடுற மீனோ இல்லை ஸ்டீம் பண்ண மீனோ வந்து ஃபுல்லாக வந்து குக் ஆகிருக்கும். ஸோ அந்த ஃபிஷ்ஷை வந்து எப்பயுமே குழந்தைங்களோட ஜீரண மண்டலத்துக்கு வந்து நல்லது. ஸோ நீங்கள் குழம்புல போட்ட மீன்னா அதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் இருக்கிற முள்ளெலாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஸோ அந்த மிச்சம் இருக்கிற அந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அதுவே குழ குழன்னு தான் இருக்கும். இதை நீங்கள் ஸ்டீம் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஃபிஷ்ஷை வந்து எடுத்து நீங்கள் ஸ்மாஷ் பண்ணி நல்லா அதுவாகவே பியூரி மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் அதை அப்படியே வந்து ஸ்பூனில் கொடுக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல, சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி குழந்தைக்கு பழக்கப்பட்ட ஃபுட்டு லைக் ரைஸோட சாதத்தோட நீங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஆல்ரெடி எக்கு சாப்பிட்றாங்களா, எக்கோட நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ உங்கள் குழந்தைக்கு ஆல்ரெடி என்ன பழக்கம் இருக்கோ, லைக் இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றாங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றாங்க, கேரட் சாப்பிட்றாங்கன்னா கேரட்டை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டு அதில் கொஞ்சம் ஃபிஷ்ஷை வந்து ஸ்மாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படின்ற மாதிரி கொடுங்க. கொடுக்கும்போது எப்பயுமே எடுத்த எடுப்பில் ஒரு ஃபுல் ஃபிஷ்லாம் கொடுக்க வேணாம். முதல்ல ஒரு 2-3 ஸ்பூன் முதல்ல கொடுங்க. அலர்ஜி எதுவும் இருக்கான்றதை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபிஷ் கொடுக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக கொடுங்க, நல்லா ஸ்மாஷ் பண்ணி கொடுங்க. முள்ளுனா எதுவும் இல்லைன்றதை நீட்டாக கிளியராக செக் பண்ணிவிட்டு 1க்கு 2 தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. ஒன்ஸ் ஃபிஷ்ஷு கொடுத்து அவங்களுக்கு நல்லா பழக்கப்படுத்திட்டீங்கன்னா அடுத்து வந்து சிக்கன் கொடுக்கலாம். சிக்கனும் இதே மெத்தடு தான், நல்லா வேக வச்சிருக்கணும். ஒன்று ஸ்டீம் பண்ணிடணும் குழந்தைக்குன்னு சொல்லி தனியாகவே நீங்கள் ஸ்டீம் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து நீங்கள் கிரேவியில் போடுற அந்த சிக்கனை எடுத்து வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். ஸ்டீம் பண்ணுறது அப்படின்றது ஒன்றும் இல்லை, குக்கரில் போட்டு விசில் விட்றது தான் ஸ்டீம் பண்ணுறது. ஸோ நீங்கள் ஃபிஷ்ஷு வந்து அது மாதிரி பண்ணலாம். இல்லை நீங்கள் சிக்கனை வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து சின்ன குக்கரில் ஒரு அரை லிட்டர் குக்கர் இல்லை 1 லிட்டர் குக்கர் சின்னதாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா அதை வந்து குக் பண்ணிட்டேங்க அப்படின்னா அந்த வாட்டரே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து வேக வைக்கிறீங்கன்னா அந்த சிக்கன் ப்ளஸ் அந்த வாட்டர் அதை கூட எடுத்து கொஞ்சம் ரைஸோட மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். நல்லா பியூரி மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். ஸோ ஃபிஷ்ஷு கொடுத்தாலும் சரி சிக்கன் கொடுத்தாலும் சரி ஃபுல்லாக குக்காக இருக்கணும். முழுசாக சமைக்கப்படலை நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணது கொடுக்குறீங்க அப்படின்னா அதிலிருந்து ஃபுட் பார்ன் இன்ஃபெக்ஷன், அதாவது ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்குது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா குக்காக இருக்கணும். ஒன்று ஸ்டீம் பண்ணுங்கள், இல்லை கிரேவியில் போட்டது குழம்புல போட்டது எடுத்து கொடுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி கொடுக்கணும். பியூரி மாதிரி நீங்கள் வந்து தனியாக கொடுத்தாலும் ஓகே, இல்லை ரைஸோட மிக்ஸ் பண்ணுறது, வெஜிடபிளோட மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஃபிஷ்ஷு கொடுத்தாலும் சரி சிக்கன் கொடுத்தாலும் சரி ஸ்டீம் பண்ணியிருக்கணும், நல்லா வெந்திருக்கணும். இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து இப்போ 7 மந்த்துக்கு அப்புறம் ஃபிஷ்ஷு கொடுக்குறீங்க, தென் அப்புறம் சிக்கன்லாம் கொடுத்து பழக்கப்படுத்துறீங்கன்னா அதிலே ஒரு 9 மாதம் வரைக்கும் வந்துடும். ஸோ 9 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து மட்டன் கொடுக்குறீங்கன்னா ஓரளவுக்கு அவங்களே கடிச்சு சாப்பிட்ற மாதிரி வந்துடும். ஸோ நீங்கள் கையாலேயே வந்து அந்த மட்டனோட ஈரல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா வந்து பிசைஞ்சு சாதத்தோட பிசைஞ்சு நீங்கள் அப்படியே கொடுக்கலாம். இல்லை மட்டனை வந்து நீங்கள் குக் பண்ணுறீங்க, மட்டனோட அந்த எசன்ஸ் வந்து அந்த தண்ணியில் இருக்கும், அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து ரைஸோட மிக்ஸ் பண்ணி பியூரி மாதிரி ஆக்கிட்டு அதில் நீங்கள் மட்டனோட லிவர் போட்டு மிக்ஸ் பண்ணி கூட நல்லா நீங்கள் கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உப்பு சேர்க்காம கொடுக்குறது நல்லது. பட் சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி வேக வைக்கும்போது உப்பு போட்டு தான் வேக வைப்போம். ஸோ கொஞ்சமாக உப்பு சேர்றதுல வந்து இஷ்யூ கிடையாது. பட் ரெகுலராக எல்லா ஃபுட்டுலேயும் உப்பு போட்டு நீங்கள் கொடுக்காதீங்க. ஸோ மட்டனோட லிவர் பார்ட்டை வந்து அவங்க நல்லா சாப்பிட்டு பழகிட்டாங்க அப்படின்னா தென் மட்டனோட பீஸும் கொடுக்கலாம். ஸோ ஓரளவுக்கு வந்து 1 இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மென்று சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து அப்படியே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அப்படியே ஊட்டி விடலாம், அவங்க மென்று சாப்பிடுவாங்க. ஸோ நான்வெஜ் பொறுத்த வரைக்கும் எக்கு, ஃபிஷ்ஷு, சிக்கன், மட்டன் இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து அம்மாவே வந்து குழந்தை வயிற்றுல இருக்கும்போது சாப்பிட்ருப்பாங்க. அந்த ஃபுட்டோட அந்த எசன்ஸ் எல்லாமே குழந்தைக்கு ஆல்ரெடி பழக்கமாயிருக்கும். மற்றபடி ப்ரான், கிராப் அது மாதிரியான மற்ற கடல் உணவுகள் இல்லை மீட்லேயே வந்து மற்ற ரெட் மீட் இருக்குது, ரேபிட் இருக்குது, அது மாதிரியான நான்வெஜ்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தென் சிக்கனில் வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, நாட்டுக்கோழி கொடுக்கணுமா பிராய்லர் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டுமே வந்து சேம் தான். நீங்கள் எந்த சிக்கன் வேணாலும் உங்கள் குழந்தைக்கு ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து கொடுக்கக்கூடிய ஆர்டர், எப்படி கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது கொடுக்கறது எப்போ கொடுக்கணும் அப்படின்னா மார்னிங் டைமில் கொடுக்கணும். அது first half of the day 12 o'clock முன்னாடி கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஃபுட்டுக்கு ஏதாச்சும் அலர்ஜி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனே கண்டுபிடிச்சி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அலர்ஜின்னு பார்த்தீங்கன்னா அதில் 2 டைப் இருக்குது. ஒன்று இமீடியட் அலர்ஜி, இன்னொன்று டிலே அலர்ஜி. இமீடியட் அலர்ஜியில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே குழந்தைங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக ரேஷஸ் வரும், தடிச்சு போயிடும். அதுதான் வந்து இமீடியட் அலர்ஜி. ஸோ உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும். டிலேடுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து அது செட் ஆகாமல் வாமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, லூஸ் மோஷன் போகும், வயிறு வலிக்கும், இதெல்லாம் இருக்குன்னா அது டிலேட் அலர்ஜி, அது ஒத்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஸோ 1-2 தடவை வாமிட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வீட்டிலே கூட வெயிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் கழிச்சு திரும்ப ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணலாம். பட் ஃபஸ்ட் அலர்ஜி, அதாவது இம்மீடியட் அலர்ஜி ரேஷஸ்லாம் வருது அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் காமிக்கணும், இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறமா ரீஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கொடுத்து பார்க்கலாம். ஸோ எப்பயுமே வந்து ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எடுத்த எடுப்பில் நிறைய அதை மட்டுமே ஒரு வேலை ஃபுட்டு மாதிரி கொடுக்க வேண்டாம். ரொட்டீனாக நீங்கள் பருப்பு சாதம் கொடுக்குறீங்களா, பருப்பு சாதம் கொடுக்கும்போது கொஞ்சமாக வந்து நீங்கள் நான்வெஜ் கொடுங்க. ஸோ நான்வெஜ் மட்டுமே ஒரு மெயின் ஃபுட்டாக வந்து நீங்கள் எடுத்த எடுப்பில் கொடுக்க வேண்டாம். ஸோ ஓரளவுக்கு நான்வெஜ் கொடுக்கறத பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை தவிர வேறு ஏதாச்சும் இது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் இருக்குது, டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ஆன்சர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.